ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த டேவை ஹாப்பியாகவும் ஜாலியாகவும் என்ஜாய் பண்ணிகிட்டே பார்க்கலாம் வாங்க. நாங்கள் வந்து போத்தீஸில் சேரீ எடுக்க வந்தோம். எங்கள் நாத்தனார் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு சேரீ எடுக்க போயிருந்தோம். பட்டு saree collection உங்களுக்கு அப்படியே எப்படி என்னென்ன டிசைன்லாம் வந்திருக்குதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. சேரீ பார்த்திங்களாக்கும் ஒவ்வொன்றும் நிறைய டிசைன் கொடுத்துருந்தாங்க. கேட்லாக் மாடலும் கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொன்றும் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லா பெண்களுக்குமே சேரீன்னா ரொம்ப பிடிக்கும். சுடிதார் போடுற பெண்களுக்கு, சேலை கட்டுற பெண்களுக்கும் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஹேபிட் இருக்கும். ஒரு ச சேரீ செக்ஷன் போனால் அது நல்லா பார்த்து டிசைன் பார்த்து பொறுமையாக எடுத்து அது வாங்குகிறோமோ இல்லையோ அதை ஒரு டைம் பார்த்து டச் பண்ணி பார்த்து விண்டோ ஷாப்பிங் சொல்லுவாங்களா, அது செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சேரீ பார்க்குறது, சுடிதார் பார்க்குறது அதெல்லாம் ரொம்ப பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த சேரீ செக்ஷனில் சேரீ பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். நிறையா நிறையா பெண்கள் வந்து சுடிதார் போடுறாங்க. எல்லாமே அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்டதை போடுவாங்க. ஆனால் சேரீ நான் என்னையை பொறுத்தவரைக்கும் சேரீ தான் எல்லா பெண்களுக்கும் ஒரு தனி அழகை கொடுக்கறது வந்து சேரீ தான் அப்படின்னு நான் சொல்லுவேன், என்னுடைய கருத்து. சேரீ பட்டு சேரீ செக்ஷனில் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு டிசைன்லாம் பார்த்துட்டு எனக்கு ஒரு சேரீ எடுத்துகிட்டு அப்புறம் டிசைனர் சேரீயில் வந்து பார்க்க வந்திருந்தோம். ஒவ்வொரு சேரீயும் ரொம்ப க்யூட்டாக, எப்படி சொல்கிறது, க்ரியேட்டிவ் க்ரியேட்டிவ் கலெக்ஷனாக இருந்துச்சு. லைட் கலர்ஸாக இருந்துச்சு. ரேட்டும் பரவாயில்ல, two thousand two thousand five hundred அது மாதிரி இருந்துச்சு. இந்த பட்டு சேரீ பார்த்திங்களாக்கா எல்லோ கலரில் கீழே பார்டர் வந்து லைட் பிங்க் ஷேடாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. இதோட விலை வந்து பதினோராயிரத்தி சில்லறையோ பத்தாயிரத்தி சில்லறையோ நினைக்கிறேன். இந்த க்ரீன் கலரு பெரிய பார்டர், இதோட விலையும் வந்து பதினஞ்சாயிரம்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ எடுத்து பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். பதினாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கல்யாண பொண்ணுக்கெலாம் இந்த மாதிரி எடுத்தால் நல்லாயிருக்கும் சேரீ. இது வந்து ஒர்க் சேரீ, நல்லா டார்க் ப்ளூ கலரில் இருந்துச்சு. பிங்க்கு, க்ரீனு, பர்பிளு. அங்கே இருக்கிற சேரீயில் எனக்கு ஒரு நிறைய சேரீ பிடிச்சிருந்துச்சி. ஆனால் நம்மளுக்கு தேவையானது நம்ம என்ன எடுக்க போயிருக்கிறோமோ அதுக்கு தேவையான சேலையை ரெண்டு சேரீ அதில் இருந்து எடுத்துகிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். வேறு செக்ஷனுக்கு போய் குழந்தைகளுக்கு, பையனுக்கு, என் ஹஸ்பண்டுக்கெலாம் பார்க்கறக்கு போயிட்டோம். ஒவ்வொரு சேரீயும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த க்ரீன் கலர், ரெட் கலர், நிறைய சேரீ கலர் இருந்துச்சு. ஸ்டோன் வச்சது. இது பூராமே என்ன ஒரு two thousand two thousand five hundred three தௌசண்ட்குள்ளே இருந்துச்சு.
நான் ஒரு ஒரு ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே பார்த்துட்ருந்தேன். பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு டிசைன்லாம் ஒவ்வொன்றும். சரி, இதிலேருந்து நான் ஒரு சேரீ எடுத்துகிட்டு அப்புறம் குழந்தைக, அப்புறம் பசங்க, அப்புறம் ஹஸ்பண்ட் எல்லாத்துக்கும் பார்க்கலான்ட்டு அடுத்த ஃப்ளோருக்கு கிளம்பிட்டோம். போத்தீஸில் பொதுவாக எப்பயுமே பட்டு saree section, saree section ரொம்ப நல்லா போட்டிருப்பாங்க. இந்த வாரம் புது வரவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு கீழே க்ரோ க்ரௌண்ட் ஃப்ளோர்லேருந்து மேலே பட்டு சேரீ செக்ஷனுக்கு ஃபஸ்ட்டு லிஃப்ட்லேருந்து வந்துட்டோம். ஆனால் கீழே போய் ச நார்மல் சேரீ ச எப்படி இருக்குதுன்னு நான் பார்க்கவே இல்லை. பட்டு சேரீயும் டிசைனர் சேரீயில் மட்டும்தான் நான் பார்த்துருந்தேன். அதனால் அந்த இது மட்டும்தான் உங்களுக்கு போட்டிருந்தேன். இதெல்லாம் ரொம்ப அழகான கலர்னு சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் யாராவது போ போய் ஏதாவது ஃபங்க்ஷன் அது மாதிரி உங்களுக்கு உங்கள் வீட்லேயே எதாவது யாருக்காவது ஃபங்க்ஷன் வந்திருந்தால் போய் எடுக்கிறதா இருந்தால் நீங்களும் pothys போனால் இப்போ நல்லா இந்த வாரம் நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு, நீங்களும் பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொரு கடையிலும் சேரீ செக்ஷனில் சேரீ எடுத்து கொடுக்கும்போது அந்த ஒர்க் பண்ணுறவங்க வந்து மூஞ்சி முகம் சுளிக்காமல் எடுத்து கொடுக்கணும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த போத்தீஸில் இங்கே வேலை செய்கிறாரு பாருங்கள், இப்போ எடுத்து கொடுக்குறாரு பாருங்கள், அவர் ரொம்ப ஒரு ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு நிமிஷம் கூட அவர் முகம் சுளிக்காமல் சந் முகம் வந்து வந்து ஹாப்பியாக வச்சுக்கிட்டு எடுத்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க எல்லா கடைக்கும் கிடச்சாங்களாக்க நல்லாயிருக்கும். போ போத்தீஸில் வந்து இவரை வந்து ரொம்ப பாராட்டலாம். இந்த இந்த மாதிரி இருக்கவங்கள யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சேரீ ஒரு எல்லா சேரீயுமே எடுத்து காட்டினாங்க. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு சேரீ எடுத்து காட்ட சொன்னேன். ரொம்ப காட்டுறதெல்லாம் எடுத்து எடுத்து போட்டு காமிச்சிட்ருந்தாங்க. அப்புறம் வந்து நாங்கள் வேறு ஃப்ளோருக்கு கிளம்பிட்டோம். வந்து குழந்தைகளுக்கு அப்போ என் பொண்ணுக்கு எடுக்கணும், ஃப்ராக் எடுக்கணும்னு சொல்லிட்டு வேறு ஃப்ளோருக்கு கிளம்பிட்டோம். நல்ல அழகான செட்டிலான கலர்களெல்லாம் நிறைய இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு. அப்புறம் போத்தீஸில் எப்போயுமே சேரீ கலெக்ஷன் ரொம்ப அழகாகவும் க்யூட்டாகவும் இருக்கும் சேரீ. அப்புறம் நாங்கள் பட்டு சேரீயில் கொஞ்சம் கலெக்ஷன் பார்த்துட்டு அதில் ஒரு சேரீ எடுத்துகிட்டு இதுக்கும் கிளம்பிட்டோம். அப்பயும் நிறைய கூட்டமாக இருந்துச்சு. எப்பயுமே வந்து போத்தீஸில் ஒரு இந்த பட்டு சேரீ செக்ஷனில் மட்டும்தான் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. நம்ம மற்ற பக்கம்லாம் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. நம்ம வந்து பொதுவாக எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சேரீ தான் ஃபஸ்ட்டு யோசிக்கிறது வந்து சேரீ எடுக்கணும் அப்படின்றது தான் யோசிப்போம். அப்புறம் தான் மற்ற டிசைனர் சுடிதார் எடுத்துக்கலாம் அப்புறம் இது பண்ணிட்டு மற்ற இதுக்கெலாம் ரெண்டாவது சாய்ஸ் தான் போவோம். இந்த மாதிரி வந்து யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சேரீ டிசைனர் சேரீ பிடிக்குமா, இல்லை பட்டு சேரீ பிடிக்குமா, நார்மல் சேரீ பிடிக்குமான்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த பார்த்தீங்களாக்கா பட்டு saree வந்து க்ரீன் கலரில் லைட்டு ப்ளூ பார்டரில் இருந்துச்சு. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து pink sad border light green கலரில் இருந்துச்சு. அங்கங்கே கொடி கொடியாக இருந்துச்சு ப பட்டுலேயே. ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. இந்த saree எல்லாமே பத்தாயிரத்தி சில்லற, ஒம்பதாயிரத்தி சில்லற, பதினோராயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா அப்படின்னு நிறையா விலையில இருந்துச்சு. ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. Bye friends.